ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம்பழம் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சது தாங்க. இதுதாங்க மாதுளம்பழ செடிங்க. இதில் வந்து இன்றைக்கி எப்படி பூ பூத்து காய் காய்க்குதுன்னு பார்க்கலாங்க. இதுதான் மாதுளம்பழம் மொட்டு ஃபஸ்ட்டு விட்டுருக்கு. இப்போ மொட்டு வந்து கொஞ்சம் பெருசாகி பூ வெடிக்க ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பூ வெடிச்சிருச்சு. பூ வெடிச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த பூ கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து நல்லா பெருசாக பூ வெடிக்குங்க. வெடித்த பூ இந்த மாதிரி காஞ்சிட்டு பூக்கள் கொட்டிருங்க. அந்த பூ கொட்டினதுக்கப்புறம் அது அப்படியே காயாக மாற ஆரம்பிச்சிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் காயாக மாற ஆரம்பிச்சிருச்சு. மாதுளம்பழம் காயாக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் பிஞ்சாக இருந்த காய் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்குது பாருங்கள். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சு பாருங்கள் சைஸில். இப்படி தாங்க மொட்டில் இருந்து இந்த மாதிரி தான் அப்படியே பூவாகி பூ உதிர்ந்து அப்படியே காயாக மாற ஆரம்பித்து மாதுளம்பழம் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மாதுளம்பழம் பாருங்கள், நல்லாவே உடம்புக்கு ஆரோக்கியமான சத்து நிறைந்த ஒரு பழங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த செடி வந்திருக்குன்ட்டு.